வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேற்று வந்து மோடி போனாலும் போனார். அதற்கு முன்பு அந்த 78 72 மணி நேரம் நடைபெற்ற சம்பவங்கள்லாம் வந்து சினிமா காட்சிகளே மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்குது. அவர் போன பிறகும் பரபரப்பு கொஞ்சம் குறைவில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கு எத்தனை தொகுதிகள், அவர் ஒரு எத்தனை தொகுதிகள்னு கொடுத்துட்டார். அதோடைய லிஸ்ட்டை பற்றி பேச போகிறோம். அன்புமணிக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை வந்து கோயல் சொல்லியிருக்காரு. இன்னொன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக ஸ்கோர் பண்ணது வந்து ஐயா டிடிவி தான். டிடிவி அவர் நினச்சதை ஓரளவுக்கு சாதிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அப்படி என்ன சாதிச்சார்? எடப்பாடிக்கு இதில் என்ன கெயின் கிடைச்சது? தன்னந்தனியாக உட்லண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து பிரைவேட் வாகனத்தில் வந்த ஓபிஎஸ் ரவீந்திரநாத் போய் வந்து தாஜ் ஹோட்டலில் நிற்கிறாரு. 2 மணி நேரம் உட்கார வச்சு அவரை திருப்பி அனுப்பியிருக்காரு கோயல். ஒரு பக்கம் வந்து பன்னீர் அவர்கள் வந்து நேற்று கார் எடுத்துகிட்டு போய் மயிலாப்பூர் பிரமுகர்கிட்ட குருமூர்த்திகிட்ட போய் அழுதுருக்காரு. இப்படி வந்து ஒரு பக்கம் அழுகை, ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இப்படின்னு பல பேர் வந்து உற்சாகமாக இருக்கும்போது தேமுதிக நிலைமை என்ன? தேமுதிகிட்ட கடைசி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகட்டையும் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏவா வேலு பேசி ஃபைனல் பண்ணக்கூடிய நேரத்தில் பிஜேபி ஒரு ஆஃபர் கொடுக்குது. திணறிக் கொண்டிருக்கிறது தேமுதிக. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி எப்படி உள்ளே கூப்பிட போகிறாங்க? இவர் நம்ம ஏசி சண்முகத்துக்கு எத்தனை சீட்டு, ஜிகே வாசனுக்கு எத்தனை சீட்டு? ஏசி சண்முகத்துக்கு ஒரு தொகுதி முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு தொகுதியையும் அறிவிக்க போகிறாங்க. அதேமாதிரி ஜான் பாண்டியன், அதே மாதிரி வந்து நம்ம ஜிகே வாசனுடைய எம்பி பதவி முடியுது, அதற்கு என்ன பண்ண போகிறாங்க? தமிழ்நாட்டில் 6 மக்களவை சீட்டு காலியாகுது. அதில் வந்து 2 அதிமுக ஜெயிக்கலாம். அதில் ஒன்று முடிவாயிடுச்சு, இன்னொன்று யாருக்கு அப்படிங்கிறது அதையும் இன்றைக்கி கோயல் முடிவு பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து கூட்டம் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் விருந்து நடந்ததில்ல, சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன், நயினார் நாகேந்திரன் இங்கே சில விஷயம் பேசியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நடிகை கௌதமிக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இன்னொன்று கும்பகோணம் ஒரு 4-5 தொகுதியை வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபி கேட்டுட்ருக்காங்க. அது யாருக்காக கேட்டுட்ருக்காங்க? அந்த கோபால்சாமி அப்படிங்கிற ஒருவருக்கு வந்து சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கி கோயல் கேட்குறாரு. அப்படி அந்த கோபால்சாமி யார்? இவ்வளோ விஷயங்களை பற்றி பேச போகிறோம். இது வந்து என்னென்னாங்க, முழுக்க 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 அதிமுக பிஜேபியில் இந்த 72 மணி நேரம் கோயல் அவர்கள் சென்னைக்கு வராரு. அதற்கு பிறகு தான் மோடி 72 மணி நேரத்துக்கு பின்னாடி தான் வரார். 72 மணி நேரத்தில் PS Goyal அவர்கள் பல காரியங்களை நிகழ்த்தியிருக்கார். அதுதான் பிஜேபியுடைய மேஜிக். பிஜேபி என்ன நினைத்ததோ அதை ஏறக்குறைய பண்ணிட்டாங்க. ஐயா ராமதாஸ்ட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நிமிடம் வரை பேசிகிட்டு இருக்காங்க. திமுகவும் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் மக காந்தி, ஜிகே மணி, அருள், இந்த 3 பேரும் ஜெயிக்க வைக்கிறது என் கடமை, என் கை காசு போட்டு செலவழிக்கிறேன்னு ஏவா வேலு பேசுகிறார். இத்தனை சி கொடுக்குறோம், இதுதான் இப்போ பேச்சில். ஆனால் சின்ன வந்து உதயசூரியன் நில்லுங்கிறாங்க. ஐயா ஒத்துக்குவாரான்னு தெரியல. இன்னொரு பக்கம் பிஜேபியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வாங்க, எப்படி நீங்கள் என்னுடைய அனுமதி இல்லாமல் மாம்பழத்தை வைக்கலாம் அப்படின்னு ஐயா கேட்குறாரு. இப்போ ஐயாட்ட பிரச்சனை என்னென்னா பேசவே போக முடியலையா. எப்படிப்பா ஏன் என்னோட அனுமதி இல்லாமல் வைக்கிறீங்க நீங்கள், மோடிக்கு இது தெரியுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறாரு, புரிய வைக்க முடியல. ஐயா அங்கே உங்களை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்க, நீங்கள் திமுக கூட்டணிக்கு போக போகிறீங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் மாம்பழத்தை எடுத்து அவர் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பழனிசாமி சொல்லிட்டாரா, நானே பார்த்து ஐயாவை கூப்பிட்டு வரேன். பிஜேபி சொல்லிட்டாங்க, நீங்கள் பார்த்து ஐயாவை உள்ளே கூப்பிட்டு வாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன அஸ்திரத்தை உபயோகப்படுத்த போகிறாரு? ஏற்கனவே அன்புமணிக்கு 18 சீட்டு கொடுத்தாச்சு, இவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்க முடியும்? டோட்டலாகவே போன தடவை 23 சீட்டு தான் நான் கொடுத்தோம். பிஜேபிக்கு போன தடவை வந்து 20 சீட்டு கொடுத்து 4 தான் ஜெயித்தாங்க. குறைஞ்சது 20 பேரை உள்ளே அனுப்பணும், 3 அமைச்சர் பதவி வேணும். இதுதான் பிஜேபியோட இன்றைக்கி மெகா திட்டம். ttv dinakaran ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். இப்படி ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். முதல்ல ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போம். பார்த்துட்ருக்க நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி வந்து என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றுடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைங்க அதெல்லாம் காலை வாருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லைங்க திராவிட மாடல் சூப்பர்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் திராவிட மாடல் மொக்க, திராவிட மாடலுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி இவங்க பெரிய அளவுக்கு ஏறிட்டு இருக்காங்க. இன்னும் இடி சிபிஐலாம் வரல, வந்தால் திமுக டெபாசிட் வாங்காதுன்னு சொல்கிறவங்க கூட இருப்பீங்க. உங்கள் கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். லைவில் நாங்கள் என்னால் முடிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன். நிகழ்ச்சிக்கு போவோம். அதாவது கோயல் அவர்கள் இந்த 72 மணி நேரத்துக்கு முன்பு வரும்போது நிலைமை எப்படி இருந்ததுன்னா, ttv dinakaran என்ன சொல்லிட்டு இருந்தார், யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து காலம் தான் முடிவு செய்யும், டைம் இருக்குது, நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன். யாருக்குப்பா வாக்கு கொடுத்தாரு? டிவி கேக்கா? என்ன செங்கோட்டையன் பேசிகிட்டு இருக்காரு? இல்லை பிஜேபிக்கா? ஏங்க யாருங்க சொன்னது நான் டெல்லிலாம் போனேன்? நான்லாம் டெல்லியே போலிங்க. நம்மளும் செய்தி போட்டோம், டெல்லி போனார், நமக்கும் சோர்ஸ் சொன்னது டெல்லி தான் இருக்காருன்ட்டு. அவர் எந்த ஹோட்டலில் இருக்காருங்கிற வரைக்கும் எனக்கு சொன்னாங்க. வந்துட்டு வந்தது, இங்கேருந்து வந்து அவர் அங்கே அந்த ஊரில் போய் போனது எல்லாம் தெரியும். ஆனாலும் இல்லைங்கிறாரு. அப்போயே நம்ம முடிவு பண்ணி தான் நம்ம நியூஸ் போட்டோம், இல்லைங்க பிஜேபி கூட்டணி போகிறாரு. நம்ம தான் ஃபஸ்ட்டு சொன்னோம், கையெழுத்திட தயாராகிறார் டிடிவி நம்ம சொல்லி நம்ம வீடியோ போடுறோம். 3 மணி நேரத்தில் போய் இணைகிறார். ஃபஸ்ட்டு நம்ம தான் சொன்னோம்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ வேணால் போய் பாருங்கள். அப்போ இன்றைக்கி ttv dinakaran வந்து திடீர்னு அவரை கொண்டு வந்தது பிஜேபி ஏன் கொண்டு வருது அப்படின்னா, அதற்கு முன்பு நடைபெற்ற சம்பவம். கூட்டணியில் பிஜேபி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்தியா முழுக்க கூட்டணியில் அவங்க தலைமை இருக்காங்களோ இல்லை ஒரு அங்கமாக இருந்தாலும் சரி. இப்போ நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டில் கூட நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். ஆனால் அங்கே கூட்டணியெல்லாம் இணைக்கிறது பிஜேபி தான் பண்ணும். யாரை? சிராக் பாஸ்வானை உள்ளே கொண்டு வருவாங்க, மஞ்சை உள்ளே கொண்டு வருவாங்க. கூட்டணி ஏதாவது என்னென்னா, நிதிஷ்குமார் தனியாக இருப்பார், மாநில பெரிய கட்சியாக இருந்தாலும் தனியாக இருக்கும். கூட்டணி கட்சியோடலாம் இவங்க தான் பேசுவாங்க. கூட்டணி கட்சியோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்குவாங்க. அது எதுக்குன்னா, நாளைக்கு நிதிஷ்குமார் ஏதாவது பிரச்சனை பண்ணால் கூட இவங்கெல்லாம் பிஜேபி பக்கம் இருப்பாங்க. அதுதான் பிஜேபியுடைய டேக்டிக்ஸ்.
தமிழ்நாட்டில் என்ன பண்ணார், ஏற்கனவே சொன்ன மாதிரி அமித்ஷாவுக்கே அல்வா கொடுக்குறவர் எடப்பாடி நம்ம சொல்லுவோம். அது மாதிரி எல்லா கட்சிக்கிட்டையும் எங்களுக்கு சீட் கொடுத்துருங்க, நாங்கள் ஐயாவுக்கு கொடுக்குறோம், அன்புமணி கொடுக்குறோம், டிடிவி கொடுக்குறோம், ஓபிஎஸ் கொடுக்குறோம், யாருக்கு வேணால் நாங்கள் கொடுப்போம். இதுதான் பிஜேபியோட ஃபார்முலா. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத போது டக்குன்னு வந்து அன்புமணியை கூப்பிட்டு 18 சீட்டு ஒரு எம்பி சீட் அப்படின்னு எடப்பாடி ஒதுக்கணும்னு பிஜேபிக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா எடப்பாடி டக்கு டக்குன்னு கூட்டணியை முடிவு பண்ணிட்டாரு, அப்போ நம்ம இதுக்கு இருக்கோம், நம்ம நாட்டாம பிஎஸ் கோயல் அனுப்புங்க. பிஎஸ் கோயல் போகிறாரு, டக்குன்னு டிடிவி தினகரன்ட்ட பேசுகிறீங்க, டிடிவி ஓ எல்லாத்தையும் உள்ளே இழுக்கிறீங்க, இதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, ஓபிஎஸ் வேணான்ட்டாங்களாம், அது என்ன காரணங்கிறதையும் சொல்கிறோம். ttv dinakaran போய் பேச ஆரம்பித்தோன்னே டிடிவி சொல்லிட்டார், ஐயா உங்களை நம்பி தான் நான் இருந்தேன், இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள்கிட்ட நான் வாக்குறுதி கொடுக்குறேன், நான் வந்து உங்களோட நான் இருக்கேன், என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, அவ்வளோதான் அப்படின்ட்டு சொன்னோடனே சரி சொல்லிட்டு அமித்ஷாவெல்லாம் பார்க்க போய் அமித்ஷாட்ட பேசுனது 18 சீட்டு, 18 சீட்டு கேட்டிருக்காரு. உடனே அமித்ஷா சொல்லியிருக்காரு 18லாம் கொடுக்க முடியாது, ஒற்றை இலக்கத்தில் தான் கொடுப்போம். சரிங்க, ஒற்றை இலக்கத்தில் கொடுக்கறதுனா அப்போ நாங்கள் கேட்குற தொகுதியாக கொடுங்க, அது கோயல்கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர் பதவி ஒன்று கொடுங்க, சரி. அதுக்கப்புறம் வாய்ப்பு இருந்தால் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுங்க. மத்திய இணையமைச்சர் பதவி அப்படிங்கிறது நீங்கள் கோயல்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டார். ஆனால் திருப்தி என்னென்னா எம்பி. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பிஜேபியுடைய வரலாற்றில் மாற்றுக் கட்சியிலிருந்து யாராவது மாற்றுக் கட்சியில் இருக்கவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்கணும்னா அது அந்த மாநிலத்திலேருந்து தான் கொடுக்கணும். உதாரணமாக ஜிகே வாசனுக்கு எம்பி பதவி கிடைச்சிது, டெல்லியிலையோ மேற்கு வங்காளத்தில் ஏதோ ஒரு ஸ்டேட்லேருந்து அவங்க கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சீட்டு தான் இன்றைக்கி வந்து ஜிகே வாசன் ராஜ்யசபா எம்பி. அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த விதியை தினகரனுக்காக தளர்த்துறாங்க. தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாது, அங்கே கொடுக்குறோம். அப்போ தினகரனுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ். ஏன் மாநிலங்களவை சீட்டு கிடைக்குது, என்ன பிரச்சனை, எம்எல்ஏ நின்று ஜெயிக்கலாமா வேணாமான்னு அது ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு வந்து மாநிலங்களவையில் போயிட்டோம்னா நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிங்க முதலமைச்சர் ஆனாலும் அவரை ஒரு டார்கெட், அவரை ஒரு செக் வைக்கிறதுக்கு நமக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தாலும் கொடுப்பாங்க பிஜேபியில் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. அப்போ ttv dinakaran நினச்சது என்ன, அமமுக தடுமாறிட்டு இருக்குது, செலவு பண்ண காசு இல்லை, இருக்கக்கூடிய ராயப்பேட்டை அலுவலகத்தில் வாடகை கொடுக்க முடியாமல் மாற்றிட்டார் அடையாருக்கு. அப்போ பல பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார ரீதியில் பல பிரச்சனை. கட்சி நிற்கணும், முதல்ல கட்சி இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இருக்கணும். அப்போ பிஜேபியோட கூட்டணிக்கு போகணும். பிஜேபி தான் இவ்வளோ கிளியராக கொடுக்குறாங்க, உள்துறை அமைச்சர் பேசிட்டு வரோம். அப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி முடிவாயிடுச்சான். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அதிமுக பிஜேபிக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத அது முடிஞ்சு 8 மாதத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டாங்க. தொகுதி பங்கீடெல்லாம் சொல்கிறாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். இல்லைங்க, பிஜேபிக்கெல்லாம் 60-70 சீட்லாம் கொடுக்க மாட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசிட்டு தான் வந்தார். பழனிசாமிக்கு தெரியும், டெல்லி போய் அமித்ஷாட்ட பேசுகிறோம், நம்ம பாட்டுக்கு கூட்டணிக்கு அப்புறம் அமித்ஷா இல்லை இல்லை நான் 100 தொகுதி வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி என்டி ஆச்சு என்டி ஆச்சுன்னு பேசிகிட்டு இருக்கார் அவர். எடப்பாடி பிரதமர் முன்னாலேயே அதிமுக ஆட்சிங்கிறார், அவ்வளோதான் அவருடைய ஸ்டாண்டு. சார் பெரும்பான்மையாக வந்துட்டா எல்லாருக்கும் ஒரு புரிய மாட்டுது, பெரும்பான்மையாக வந்துட்டா எடப்பாடி தான் முதலமைச்சர். ஒருவேளை வந்து இப்போ வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர், அதிமுக தனியாக ஆட்சி அமைக்கணும்னு மோடியே சொல்லட்டும். நாளைக்கு ஒருவேளை கம்மியாக எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுக மைனாரிட்டி அரசு ஆச்சுன்னா அப்போ மோடி இதே சொல்லுவாரா? சார் எண்ணிக்கை தான் சார் பேசும். ரங்கசாமியும் ஜெயலலிதாமாவும் கூட்டணி, ரங்கசாமியும் ஜெயலலிதாமாவும் கூட்டணி, ஆளுக்கு 2.5 வருஷம் பிளானு. ரங்கசாமி தனி பெரும்பான்மையாக வந்தார், ஜெயலலிதாமாவுக்கு கூட்டணியில் பங்காக கொடுத்தாரு, அவ்வளோதான். பேசுகிறது அப்போ பேசுவோம், அதெல்லாம் பவர் கையில் வந்துச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க, யாராக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. மகாராஷ்டிரா பிட்னாவிஸும் உத்தவ் தாக்கரே எதனால் பிரிஞ்சாங்க? பிட்னாவிஸை முதலமைச்சராக்குனாங்க, அவர் தனியாக ஆட்சி அமைச்சிட்டார் காங்கிரஸோட, அவ்வளோதான் முடிஞ்சு கதை. அப்போ இன்றைக்கி பல விஷயங்களில் வந்து பிஜேபி விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனால் அவருடைய இலக்கில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அப்போ ttv dinakaran உள்ளே சேர்க்குறோம். ttv dinakaran உள்ளே சேர்க்கும் போதே ஐயா பாருங்கள், உள்ளே சேர்ந்தாலும் ஜெல்லாகணும், நீங்களும் எடப்பாடியும் கை கொடுத்து 2 பேரும் சேர்ந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறீங்க, 2 பேரும் சேர்ந்து ஒன்றா பிரச்சாரத்துக்கு போகிறீங்க. இதான் பழனிசாமிகிட்டையும் சொல்லியிருக்காங்க. பழனிசாமிகிட்ட அமித்ஷா சொல்லிட்டாங்க, ஏற்கனவே நான் சொன்னதை கேட்காம 23 பேரை காலவாரி விட்டாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, எல்லா செட்டும் நாங்கள் இப்படி தான் ஜெயிக்கிறோம், அமைதியாக இருங்க, உங்களை சிஎம் ஆக்கிறோம் நாங்கள், அவ்வளோதானே, சிஎம் தானே ஆகணும், நாங்கள் ஆக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். எடப்பாடி வந்து அவரும் சொல்லிட்டாராம், ஏங்க நீங்கள் சீட்டெல்லாம் நீங்கள் ஏற்கனவே சொன்னது தான், அதில் எதுவும் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த கூட்டணி உடையும்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. நான் அப்பயும் சொன்னேன், இல்லைங்க, பிஜேபியை விட்டு கண்டிப்பாக பழனிசாமி வெளியே வர மாட்டார். அவருக்கு நல்லா தெரியும் பிஜேபியில் இருக்கிறது எவ்வளோ பெரிய பவர்னு. பிஜேபி பலவிதமான மாயாஜால வேலைலாம் சொல்லுவார்ல, மோடி மஸ்தான் வேலைலாம், அந்த மாதிரி பல வேலை பண்ணுவார் மோடி. கரெக்டாக ஏகப்பட்ட பேரை சேர்த்துக்கிறார் சார். இதெல்லாம் பிஜேபியுடைய தயவு இல்லாமல் நடந்திருக்கா வாய்ப்பில்லை. அப்போ டிடிவியை உள்ளே கொண்டு வந்தாச்சு. ஏற்கனவே அன்புமணி அவர்களை கொண்டு வந்தோடனே ஐயாவை கொண்டு வரணும். அப்போ அன்புமணியை போய் பிஎஸ் கோயலை பார்க்குறாரு. பார்க்கும்போது இப்போ அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கோம். சார் எங்கள் அப்பாட்டெலாம் நீங்கள் பேசுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து எனக்கு வந்து தொகுதிகள் வந்து பார்த்துக்கோங்க, அதை விட முக்கியம் எனக்கு வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர் பதவி, மாநில அவங்களை உறுப்பினர் கொடுங்க, ஒன்றிய அமைச்சர் கொடுங்கண்ணா. ஒன்றிய அமைச்சர் கொடுக்க முடியாது. ஏன்னா அன்புமணி என்ன சொல்லியிருக்காரு, ஏற்கனவே தமிழ்நாட்டிலேருந்து ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல் முருகன் இவங்கெல்லாம் இருக்காங்க, எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஏற்கனவே நான் ஒன்றிய அமைச்சராக இருந்தேன் அப்படின்னு. ஒன்றிய அமைச்சராக கொடுக்க முடியாது, அது மோடி அவர்களுடைய கஸ்டடிக்கு போயிடுச்சு, அது கொடுக்க முடியாது. சார் ராஜ்யசபா உறுப்பினர் ஏற்கனவே அதிமுகவில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதோடு நிறுத்திக்கோங்க, அவ்வளோதான்.
நாங்கள் உங்கள் அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இல்லை இல்லை, திமுகட்ட எங்கள் அப்பா பேசிகிட்டு இருக்காருன்னா அதை நாங்கள் பார்த்துக்குறோம். திமுகட்ட வந்து உங்கள் அப்பா 3 சீட்டு திமுகவில் கொடுக்குறேன்னாங்க, 100 சீ கொடுக்குறாங்கிறாங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஐயாட்ட எப்படி பேசணுமோ நாங்கள் பேசிக்கிறோம். ஒரே ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு மாம்பழத்தை கொடுத்துட்டோம். அதான் பெரிய சந்தோஷமாக இன்றைக்கி அன்புமணிக்கு பரவாயில்லப்பா மாம்பழம் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஆனால் அவர் நினச்ச மத்திய இணையமைச்சர் பதவிங்கிறது இவருக்கா டிடிவிக்கானா டிடிவிக்கு தான் ஸ்கோப்புன்னு சொல்லிட்டாங்க. அது முக்கியம். தமிழ்நாட்டில் டிடிவிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு 18 சீட்டு கொடுத்தாலும் அந்த ஒன்றிய அமைச்சர் அப்படிங்கிறது அவருக்கு தான். இன்னொன்று பிஜேபி சார்பாக, ஏன்னா பிஜேபினா பல மாநிலம் இருக்குது, எப்படிங்க தேர்ந்தெடுத்துரும். அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ சேஃப் அவர் ஐயா ttv dinakaran safe ஆகிட்டார். அன்புமணிக்கும் மகிழ்ச்சி, ஆதரவாளர்களுக்கும் மகிழ்ச்சி. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்து தேமுதிக தொடர்ந்து பேசியிருக்காங்க. பிரேமலதா அவர்கள் வந்து இது வரைக்கும் எவ்வளவோ அரசியல்வாதிகளை பார்த்தோம், ஆனாலும் பிரேமலதா அவர்கள் ஒரு நம்பகமான ஆள் இல்லைன்னு பிஜேபி நினைக்குது. பிஜேபி நம்பி அவங்கள கைவிடாது. ஆனால் நம்பாமல் இந்த மாதிரி கூட்டணிக்கு வரவங்களை அவங்க கட்சியை ஒரு வழி பண்ணிடும். கடைசியாக ஒரு கட்டத்தில் 9ஆம் தேதி வரைக்கும் பேசியிருக்காங்க பிஜேபி. ஏன்னா மாநாட்டில் அறிவிங்கம்மா கடைசி வரைக்கும் பேசியிருக்காங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் அவங்க துணை முதல்வர் ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க ரொம்ப தெளிவாக. அதாவது அது எப்படி வந்து நீங்கள் வந்து அன்புமணிக்கு வந்து 18 சீட்டு கொடுக்குறீங்க, எனக்கும் அதே சீட்டு கொடுங்க, இதான் நோட்டு. முதல்ல 300னாங்க, அப்புறம் 500 கூட கொடுக்க தயாரானா கொடுக்க முடியாது. எனக்கு 18லேயே நிற்கிறாங்க. எனக்கு அங்கே ஆஃபர் இருக்குது, இங்கே ஆஃபர் இருக்குன்ட்டாங்க. என்ன பண்ணுவீங்க? எடப்பாடி பழனிசாமி வேணான்ட்டார், விட்டுருக்கான்ட்டார். அமித்ஷா சொல்லிட்டாரா, வேணாம் அந்த அம்மா சரியான ஆள் இல்லை, விட்டுருங்க அந்த அம்மாவை, பார்த்துக்கலாம், நம்ம என்ன பண்ணணும்னு பண்ணிக்கலாம். கடைசியாக இப்போ ஏவாவேலு பேசிகிட்டு இருக்கார். கடைசியாக பேசப்பட்டது 12 சீட்டு, 10 ஜெயிச்சு தரோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது முதல்ல. அதுக்கப்புறம் இல்லை இல்லை கொஞ்சம் அமௌண்ட் அதிகப்படுத்திட்டு 8 சீட்டு பேசுவோங்கிற மாதிரி இப்போ வந்திருக்காங்களாம். அமௌண்ட் ரொம்ப முக்கியம். இந்த அமௌண்ட்டு கொடுக்குறான்னு தெரிஞ்ச உடனே பிஜேபியும் போயிடுச்சு லைனுக்கு. பிஜேபிகிட்ட இல்லாத பணமா நாங்களும் கொடுக்குறோம் அமௌண்ட்டு. ஏன்னா கடைசி நேரத்தில் பிஜேபி என்ன நினச்சுன்னு தெரியல, சரி நம்மளும் பேசி பார்ப்போம்னு அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்கிறாங்க பிஜேபி பேசுகிறதே எதுக்குன்னா அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு கொண்டு வரதுக்கு ஐடியா இல்லை, பார்கெயினை ஏற்றி விடுவோம். பிரேமலதா அவர்கள்ட்ட ஒரு 500 சி கொடுக்குறோம்னா பிரேமலதா பாருங்க பிஜேபியில் எனக்கு 500 சி கொடுக்குறாங்கிறாங்க, நீங்கள் 600 சி கொடுங்கன்னு கேட்பாங்க. கேட்கக்கூடியவங்க அவங்க. தொடர்ந்து தேமுதிக வந்து கீழே இறங்குறதுக்கு காரணமே என்னென்னா, நல்லா தெரியும் இது ஜெயிக்கக்கூடிய கூட்டணின்னு, ஆனால் இவங்க போய் தப்பாக சேருவாங்க. இது அவங்க அந்த அம்மா பண்ணுற வேலை. திடீர்னு காலையில் சொல்கிறாங்க தேமுதிக அம்மாவாக தேமுதிகவுக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்னு. ஜெயலலிதா அம்மா டோனில் வராங்களாம். ஒரு ஜெயலலிதா அம்மா தான் இவங்க. ஜெயலலிதா மாதிரி மேக்கப் வேணால் பண்ணிக்கலாம், ஜெயலலிதா அம்மா ஆக முடியுமா? நிறைய பேர் அப்படி கணக்கு போட்டுட்ருக்காங்க. சிரிப்பாகுது சில இதெல்லாம். அப்போ எப்பயுமே சார் ஒரு ரயில் பெட்டி ஓட ஆரம்பிக்குதுன்னா டக்குன்னு போய் ஏறிடணும் பெட்டியில்.
கடைசி நேரத்தில் நம்மளை கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ரயில் போயிடும், நீங்கள் அங்கேயே உட்கார வேண்டியதுதான். இது வந்து பிரேமலதா அவர்கள் உணர வேண்டும், உணராமல் இருக்கிறார். நம்ம என்ன சொல்கிறது தெரியல. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் கதை தான். ஓபிஎஸ் கதைனா நடு ரோடு தான். நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், நடு ரோட்டுக்கு வருவார், நடு ரோட்டுக்கு வருவார். நிறைய பேர் என்னங்க 3 முறை முதலமைச்சர், அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டார், எல்லாம் இருக்கட்டுங்க, எல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி நிலைமை என்ன? ஒரு காலத்தில் அத்வானி தான் பெரிய ஆள், இன்றைக்கி என்ன வீட்டில் தானே உட்காந்துருக்காரு. சார் ஒரு காலத்துலலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாது சார், இன்றைக்கி நிலைமை என்ன அதை பாருங்க, அவ்வளோதான். ஒரு காலத்தில் பழனிசாமி அவர்கள் ttv dinakaran உச்சத்தில் இருந்தார். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி சொன்னால் தான் ttv dinakaran உள்ளே வரணுங்கிற நிலைமை. என்ன பண்ண முடியும்? தான் நாடு, அவ்வளோதான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அடுத்து ஐயா மீட்டிங் போயிட்டுருக்குது. அது எடப்பாடி வீட்டில் அரவிந்த் மேனன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுதாகர் ரெட்டி, இவங்க நயினார் நாகேந்திரன் எல்லோரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த தடவை எங்களுக்கு ஜெயிக்கிற சீட்டாக கொடுங்க, போன தடவை 20 கொடுத்தீங்க, 4 தான் ஜெயிக்க முடியுது, இந்த தடவை கொஞ்சம் சீட்டு வேணும், சரி என்னென்ன சீட்டு வேணும் சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு எண்ணிக்கை, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இவங்க நினைக்கிற மாதிரி 40 அதெல்லாம் இல்லை. என்ன அவங்க வச்ச முக்கியமான கோரிக்கை, எங்களுக்கு ராஜபாளையம் தொகுதி வேணும். ராஜபாளையம் தொகுதியில் கௌதமி ரொம்ப நாளாக பிரச்சாரம் பண்ணி வெளிப்படையாகவே சொன்னாங்க, ராஜபாளையத்தில் நான் என்ன ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நிறையா பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ராஜபாளையத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கொடுத்தா ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் தான் இருக்காங்க கௌதமி. அப்படிப்பட்ட ஏன்னா பிஜேபியில் அவங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜக துணைத் தலைவர் கோபால்சாமி அப்படிங்கிற ஒருத்தருக்கு சீட்டு கேட்குறாங்க. இந்த கோபால்சாமி யார் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் கூட ஒரு 25 வருஷமாக இருக்கவர், ரொம்ப நாள் கூட இருக்கார். அவருக்கு கேட்குறாரு சீட்டு. சரி, கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா வந்து பிஜேபி எண்ணிக்கையெல்லாம் ஒத்துக்கு வச்சுக்கும்போது இந்த ஒரு சமரசத்துக்கு இன்றைக்கி வந்து எடப்பாடி தயாராகியே தீருவார், ஓகேங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் அதிமுகவில் ரதிமீனா சேகர் அப்படிங்கிறவங்க சீட்டு கேட்குறாங்க. இன்னொன்று ராமநாதன், அவர் குடுமி ராமநாதன் பேர். அவர் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலே, எனக்கு நல்லா தெரியும், ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலே காலத்திலே இருந்தார், எம்எல்ஏ இருந்தார். 2 பேர் சீட் கேட்குறாங்க. ஒருத்தருக்கு கொடுத்தா இன்னொருத்தர் உள்ளடி வேலை பார்ப்பாங்க அப்படின்னு எடப்பாடிக்கு ரிப்போர்ட். அதனால் இப்போதைக்கு பாஜக பொருளாதார பிரிவு துணைத் தலைவர் கார்த்திகேயனுக்கு ஒதுக்கணும் அப்படின்ட்டு பிஜேபி கேட்குறாங்க. அநேகமாக அதை கொடுத்துருவாங்க பொழுது கும்பகோணமும் போகுது, ராஜபாளையமும் அநேகமாக பிஜேபிகிட்ட போகுது. ராஜபாளையம் ஏன் பிஜேபி வாங்குறாங்கன்னா, ஒன்று உங்களுக்கு முக்குளத்தூர் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, ஜெயிச்சிடலாம், தென் மாவட்டத்தில் ஜெயிக்கலான்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். கௌதமி தான் ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அரசியலை இனிமேல் சொல்ல முடியாது, ஏன்னா பிஜேபி சில சீட்லாம் கேட்கும்போது கொடுத்தாகணும். கூட்டணி கட்சியான தினகரன் சில சீட்டு கேட்குறாரு, அவர் கேட்குற சீட்டும் வந்துருச்சு, அதையும் நம்ம படிப்போம். இப்படி வந்து பல விஷயங்கள் ஓடிட்டுருக்குது. இன்னும் குறிப்பாக அடுத்து ஓபிஎஸ்ஸை பேசிட்டு அடுத்த தினகரன் போயிடுவோம், எத்தனை சீட்டுன்னு. ஓபிஎஸ் ஆக்சுவலாக வந்து ரொம்ப மனம் உடைந்து இருக்கிறார். ஏன்னா கூட இருக்க யாருமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை வைத்தியலிங்கும் போயிட்டார். பெரம்பலூரில் குன்னம் ராமச்சந்திரன் அவரும் அழுதுகிட்டே, அம்மாவோட படத்தை அகற்ற சொன்னால் என்னங்க பண்ணுறதுன்னு அழுதுகிட்டே அவரும் வீடியோ போட்டு அவரும் அமைதியாயிட்டார். அவருடைய ஆதரவாளர்கள் திமுகவுக்கு போயிட்டாங்க.
ஒரத்தநாடுல ஏற்கனவே அமமுகவில் இருந்த மா சேகர், அவர் தான் மாவட்ட செயலர், பெரிய நல்ல ஆள். அவரை வச்சு தான் வைத்தியலிங்கத்துக்கு கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மா சேகர் இருக்கார், வைத்தியலிங்கம் திமுக போயிட்டார். இப்போ என்ன சிக்கல்னா, வைத்தியலிங்கம் கூட இருந்த ஆதரவாளர்கள் அதிமுக வந்துட்டாங்க. அப்போ பன்னீர் பின்னால் திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், யாருமே இருக்க மாட்டாங்க, தனியாக இருப்பாருன்னு சொன்னோம். அந்த நிலைமைக்கு வந்துட்டார். விரக்தியின் உச்சத்துக்கே போய் உட்லண்ட்ஸ் ஹோட்டல்லேருந்து பாதுகாவலர்கள் இல்லாமல் தனியார் வாகனத்தில் மயிலாப்பூர் பிரமுகருக்கு போய் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அழுகுறாரு அப்படின்னா, கோயிலை பார்க்க ஐயா ரவீந்திரநாத் போயிருக்கார். அப்போ வேலுமணி பேசிகிட்டு இருந்தார். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு 2 மணி நேரம் உட்கார வச்சு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, கிளம்புங்கன்ட்டாங்களாம். இது மிகப்பெரிய அப்செட்டாக ரவீந்திரநாத்துக்கு. சரி, கடைசியாக என்ன கோரிக்கைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் மூலிமா அனுப்பியிருக்காங்க. அந்த சில பேர் யாருன்னா ஐயா அண்ணாமலை தான். என்ன கோரிக்கை? எங்கள் அப்பாவுக்கு துணைநிலை ஆளுநர் கொடுங்க, அதாவது ஓபிஎஸ்க்கு 3 3 சீட்டு கொடுங்க எங்களுக்கு, நான் என் தம்பின்னு ஒருத்தர் 3 பேருக்கு 3 சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இல்லைங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்களாம். ஐயா அண்ணாமலை பேசிகிட்டு இருக்கார். டிடிவியும் கொஞ்சம் பேசுவார் பொழுது. இதில் TWIST என்னென்னா, டிடிவி தினகரனை உள்ளே கொண்டு வந்ததில் எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ பெரிய மனசு இல்லை. ஆனாலும் உள்ளே வந்துட்டாங்க. இரட்டை குழல் துப்பாக்கியோட செயல்பட சொல்லிட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வந்தால் எடப்பாடிக்கு கோவப்படுறார், ஓபிஎஸ் வேணாங்கிறாராம். அதான் டிடி வந்துட்டாரே, பிரச்சனையே இல்லை, சசிகலா அம்மாவும் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க, பிரச்சனையே இல்லை, எதுக்கு ஓபிஎஸ்? ttv dinakaran மாதிரி சகோதரர்னு என்னால் ஓபிஎஸ்ஸை கூப்பிட முடியாது அப்படின்னுங்கிறது இன்றைக்கி எடப்பாடியோட ஸ்டாண்ட். போகிற போக்கெல்லாம் பார்த்தா அப்படியே வந்து ஓபிஎஸ் கூட்டணிக்கு வந்தாலும் சகோதரர் ஓபிஎஸ்ன்னு எடப்பாடி பேசுகிறது கஷ்டங்கிறாங்க. அப்போ இந்த கூட்டணி ஜெல்லாகாது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்து ttv dinakaran கேட்ட தொகுதிகள் லிஸ்ட். அவர் கேட்டிருக்கிறது வந்து கடையநல்லூர், மேலூர், காரைக்குடி, விளாத்திக்குளம், சைதாப்பேட்டை, பாபநாசம், மடத்துக்குளம், இதெல்லாம் அவர் கேட்குறாரு. இதோடு சேர்த்து திருமங்கலம் கேட்குறாரு. அப்புறம் வந்து மன்னார்குடியும் கேட்குறாரு. இதில் பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கவங்களுக்காக இது கொடுங்க, சைதாப்பேட்டை உங்களுக்கு தெரியும், தமிழ் இவர் வந்து ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், அதிமுக அமைச்சராக இருந்தவர், அவர் கூடயே இருக்கார். செந்தமிழன் அவர் கூட இருக்கார், அவர் கேட்குறாரு பொழுது சீட்டு. அதேமாதிரி மடத்துக்குளம் அவர் நிர்வாகி இருக்காங்களாம், அவங்களுக்கு கேட்குறாரு. பாபநாசம் அதையும் கேட்குறாரு. நான் கோயில்பட்டியை கேட்கலன்ட்டார். ஏன்னா கோயில்பட்டியில் அவர் தான் ஏற்கனவே நின்னது, கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு இதை நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டாங்களா அவங்க. அதாவது என்னென்னா +1 டீல் ஆஃபர், இது பேர். +1 டீலர்னால் மாநிலங்களவையும் கொடுக்குறோம் உங்களுக்கு, முடிஞ்சால் ஒன்றிய அமைச்சரும் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது பிஜேபி ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி வந்துட்டாருன்னா தினகரன் ஒன்றிய அமைச்சராகிடுவார், அவருக்கு ஒரு செக் வைக்கிறதுக்கு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மைனாரிட்டி ஆகிட்டா ttv dinakaran அமைச்சருக்கு வந்துடுவார். இதுதான் பிஜேபியோட பிளான். ஏன்னா எப்பயுமே பிஜேபி வந்து எப்பயுமே ஒரு ஆள் இருக்கும்போது அவருக்கு செக் வைக்கிறதுக்கு ஒரு ஆளை வைப்பாங்க.
இதெல்லாம் பிஜேபி பண்ணக்கூடிய இல்லை. எடப்பாடி என்ன யோசிக்கிறாரு, நம்ம முதலமைச்சரானால் எல்லோரும் நம்ம கண்ட்ரோல் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. சில பேர் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு டிடிவியும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்து அமித்ஷாக்கு அல்வா கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் சாதாரணமாக எடப்பாடி, அதுவும் ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், எடப்பாடி பழனிசாமியோ டிடிவியோ நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கூடாது, பயங்கரமான ஆளுங்க. அப்போ என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றிருக்கு. இதில் புதிய தமிழகத்தெல்லாம் எப்படி கொண்டு வரணுங்கிறது அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.